வணக்கம். நமது Vaikal Creation சேனலில் கடந்த மூன்று வருடங்களாக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆன்மீகம் மற்றும் திருக்கோயில்கள் சம்பந்தமான காணொளிகளை பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். தற்பொழுது திருத்தல யாத்திரை செல்பவர்களுக்கு வசதியாக மாவட்ட வாரியாக அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலங்கள், நவக்கிரக தலங்கள், பரிகார தலங்கள் என்று ஆலயங்களை வகைப்படுத்தி வலைத்தளம் ஒன்றை உருவாக்கியிருக்கின்றோம். இந்த வலைத்தளத்தின் மூலம் பல்வேறு திருக்கோயில்களின் சிறப்புகளை பற்றியும் தல வரலாறுகளை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் உங்கள் திருத்தல யாத்திரையை திட்டமிடுவதற்கும் இந்த வலைத்தளத்தின் தகவல்கள் உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். அவசியம் வலைத்தளத்தை பார்வையிடுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியில் இந்த வலைத்தளத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றியும், இந்த வலைத்தளத்தின் மூலம் எந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் விரிவாக கூறியுள்ளோம். காணொலியை முழுமையாக பாருங்கள், வலைத்தளத்தையும் பார்வையிடுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம். நமது சேனலில் ஒவ்வொரு வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த வலைத்தளத்தின் முகவரியை கொடுத்துள்ளோம். அதனை கிளிக் செய்து இந்த வலைத்தளத்தினை நீங்கள் பார்வையிடலாம். அதற்கு வீடியோ டைட்டிலை தொடர்ந்து டிஸ்பிளே ஆகும் மோர் லிங்கை கிளிக் செய்யவும். இப்பொழுது வீடியோ டிஸ்கிரிப்ஷன் டிஸ்பிளே ஆகும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த வலைத்தளத்தின் முகவரி கொடுக்கப்பட்டிருக்கும். வலைத்தளத்தின் லிங்கை கிளிக் செய்தவுடன் வலைத்தளம் ஓப்பன் ஆகும். அந்த வலைத்தளத்தில் நீங்கள் திருக்கோவில்கள் பற்றிய பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ளலாம். உதாரணமாக மாவட்ட வாரியாக அமைந்துள்ள திருக்கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டெம்பிளை கிளிக் செய்யவும். அப்பொழுது பல்வேறு மாவட்டங்களின் பெயர்கள் டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள கோவில்கள் பற்றி அறிய வேண்டுமோ அந்த மாவட்டத்தை கிளிக் செய்து அந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள கோவில்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக தற்பொழுது தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கோவில்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு தஞ்சாவூர் மாவட்டத்தை கிளிக் செய்து பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தை கிளிக் செய்தவுடன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கோவில்கள் பற்றிய தகவல்கள் டிஸ்பிளே ஆகும். அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட Divya Desangal, பிற ஆலயங்கள் மற்றும் ஆலயங்களில் நடைபெற்ற திருவிழாக்கள் பற்றிய தகவல்கள் டிஸ்பிளே ஆகும். அதில் உங்களுக்கு தேவையானவற்றை கிளிக் செய்து அந்த காணொலியை நீங்கள் பார்வையிடலாம். உதாரணமாக நீங்கள் திருப்பாலைத்துறை சிவாலயத்தை பற்றிய காணொலியை பார்வையிட வேண்டுமானால் அந்த லிங்கை கிளிக் செய்து அந்த ஆலயத்தின் காணொலியை பார்வையிடலாம். இதுபோல் இந்த வலைத்தளத்தை பயன்படுத்தி உங்களின் தேவைக்கேற்ப தேவார தலங்கள், Divya Desangal, நவக்கிரக தலங்கள் என்று பல ஆலயங்களின் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும்.
அது மட்டுமல்லாமல் வலைத்தளத்தில் உள்ள மெனு ஆப்ஷன் மூலமாகவும் நீங்கள் வலைத்தளத்தில் உள்ள பல்வேறு பக்கங்களை பார்வையிடலாம். மெனுவை ஓப்பன் செய்வதற்கு வலைத்தளத்தின் இடதுபுறத்தில் டிஸ்பிளே ஆகும் த்ரீ லைன்ஸை, அதாவது மூன்று கோடுகளை கிளிக் செய்யவும். அப்பொழுது மெனு டிஸ்பிளே ஆகும். அந்த மெனுவிலிருந்து உங்களுக்கு தேவையான ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளலாம். மெனு ஆப்ஷனை க்ளோஸ் செய்வதற்கு கிராஸ் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மெனு ஆப்ஷனை ஓப்பன் செய்வதற்கு த்ரீ லைன்ஸை கிளிக் செய்யவும். உதாரணமாக மெனு ஆப்ஷனிலிருந்து நவக்கிரக கோயில்கள் காணொலியை பார்வையிடுவதற்கு நவக்கிரக கோயில்களை கிளிக் செய்து செலக்ட் செய்யவும். அப்பொழுது நவக்கிரக கோயில்கள் பற்றிய பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதில் பல்வேறு இடங்களில் அமைந்துள்ள நவக்கிரக கோயில்களின் காணொலிகள் பற்றிய லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு தேவையானவற்றை கிளிக் செய்து அந்த காணொலியை நீங்கள் பார்வையிடலாம். நீங்கள் வலைத்தளத்தின் எந்த பக்கத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்தாலும் வலைத்தளத்தின் முதல் பக்கத்திற்கு செல்வதற்கு Vaikal Creation டைட்டில் இமேஜ் மீது கிளிக் செய்யுங்கள். நிச்சயம் இந்த வலைத்தளம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.